பிளஸ் டூ முடிச்ச மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும் உயர்கல்வி படிப்பதற்கு போதுமான பணம் இல்லை அப்ப பணம் இல்லாத நேரத்தில் வங்கியை நம்பி தான் மாணவர்கள் இருக்காங்க சரி பேங்க் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேங்க்ல போனா பல பேங்குகள்ல அவங்க லோன் வாங்குறது ரொம்ப சிரமமா இருக்கு நிறைய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க லோன் வாங்கலாம் சரியா கட்டுவீங்களா உங்களை எப்படி நம்புறது சாட்சியை கையெழுத்து கூட்டிட்டு வாங்க ஒருவேளை நீங்க பணம் கட்டலன்னா அவங்க கட்ட வேண்டியிருக்கும் இப்படி பல இன்னல்களுக்கு மாணவர்கள் ஆளாக்கப்பட்டனர் மத்திய அரசு பார்த்தாங்க மத்திய அரசு இப்போ ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க அதற்கு பெயர் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் நேற்று பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க இது மாணவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி மாணவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி சொல்லி கேட்டீங்கன்னா முடிச்சிட்ட பிறகு மாணவர்கள் உயர்கல்வி படிக்க போறாங்க யாரெல்லாம் டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அட்மிஷன் வாங்குறாங்களோ எத்தனை டாப் இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சுமார் எட்நூத்தி அறுபது காலேஜ அப்படி வகைப்படுத்துறாங்க அந்த காலேஜில் அது பிரைவேட்டாகவும் இருக்கலாம் அதாவது தனியாராகவும் இருக்கலாம் அரசாங்க கல்லூரியாகவும் இருக்கலாம் ஒன்ஸ் அவங்களுக்கு அங்கே அட்மிஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னா லோனுக்கு அவங்க கவலைப்பட தேவையில்லை இந்திய அரசே இவர்களுக்கு கேரண்டி கொடுக்கிறது வங்கிகள் இவர்களுக்கு சுலபமாக லோன் கொடுக்க இது வழி வழிவகுக்கிறது சொத்து பத்திரம் இருக்கா உங்களுக்கு வந்து யார் கேரண்டி போட

கவலைப்படாதீங்க பிளஸ் டூல நல்லா படிச்சு மார்க் எடுங்க நல்ல காலேஜில் இந்தியாவில் டாப் எட்நூத்தி அறுபது காலேஜில் ஒரு காலேஜில் வாங்கிட்டீங்கன்னா நீங்க விண்ணப்பம் எப்படி எப்படி அப்ளை செய்யணும்னா நீங்க பேங்க் மேனேஜர் கிட்ட போய் முறையிட வேண்டிய அவசியமே கிடையாது ஆன்லைன்ல இதற்கான விண்ணப்பத்தை நீங்கள் தயார் செய்து அப்ளை செய்தாலே போதும் பிரதமர் வித்யலட்சுமி திட்டம் என்று போடுங்கள் ஆன்லைன்ல உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் வரும் அது உள்ள போய் நீங்க உங்க டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க அப்ளை பண்ணிடலாம் இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்கிறதா டென்த் பிளஸ் டூ மார்க் உங்களுடைய பெயர் எப்படி இருக்கிறது அதை கரெக்டாக பாருங்கள் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் சரியாக வச்சுருக்கீங்களா என்பதை இந்த மாதிரியான சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு மட்டும் நீங்கள் உஷாராக அதை சரிபடுத்தி கொள்ள வேண்டும் கரெக்டாக நீங்கள் எப்போ விண்ணப்பிக்கிற நேரம் வருகிறதோ அந்த நேரத்தில் கா காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா உடனே நீங்கள் பிரதமர் வித்யலட்சுமி திட்டத்தை கொண்டு பயன் பெறலாம் உங்களுடைய பெற்றோருக்கு வருடாந்திர சம்பளம் எட்டு லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வட்டியிலையும் ஒரு சில மாநிலங்கள் கொடுக்கிறாங்க அதனால நீங்க இனிமேல் படிப்பை பற்றி அதாவது பணம் இல்லையே நம்ம படிக்க முடியாதே என்ற கவலையை விட்டு சொல்லுங்கள் மத்திய அரசு இதற்காக சுமார் மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் பணத்தை தனியாக எடுத்து வைத்துள்ளது மாணவர்களுக்கு லோன் ஈஸியாக கிடைக்கணும் எந்த ஷூரிட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல யாரும் கேரண்டி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல மாணவர்கள் படிப்பை கோட்டை விட்டுவிடக்கூடாது என்று அரசு கொண்டு வந்திருக்கும் திட்டத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டுமாயின் நல்லா படிங்க பணம் இல்லைன்னா பரவாயில்ல நல்ல மார்க் எடுத்து இந்தியாவில் உள்ள டாப் எட்நூத்தி அறுபது காலேஜ்கள் ஏதாவது ஒரு காலேஜில் நீங்க அட்மிஷன் வாங்கிடுங்க லோன் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதே மத்திய அரசினுடைய செய்தியாக இருக்கிறது எல்லாம் விண்ணப்பமும் ஆன்லைன் தான் நீங்க பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் என்று போட்டாலே உங்களுக்கு அனைத்து தரவுகளும் வந்துவிடும்